வணக்கம். சுவையான வெங்காய சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 பெரிய வெங்காயம், ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இதை நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கலாம். 2 தேக்கரண்டி வெள்ளை உளுந்தம் பருப்பு, 5லேருந்து 6 மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. முதல் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 தேக்கரண்டி வெள்ளை உளுந்தை சேர்த்து லைட்டாக பொன் உருவல் ஆற வரைக்கும் வறுத்துருங்க. இப்போ ஒரு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 5லேருந்து 6 மிளகாய் வத்தல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வத்தலும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் மற்றும் சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குனா போதும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு இல்லை, ஏன்னா ரொம்ப ப்ரௌன் கலர் ஆனால் ஒரு இனிப்புத்தன்மை கொடுத்துரும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்னி தயார். இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். அதே கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 1.5 தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை தேக்கரண்டி கடுகு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையை கழுவி சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய சட்னியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சூப்பரான சுவையும் மணமும் நிறைந்த வெங்காய சட்னி தயார். இதை இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த சிம்பிள் ஹெல்த்தி ரெசிபியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.